ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 6/2/1976. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பாப்தாதாவின் சகயோகி வலது கரம் மற்றும் இடது கரம். பாப்தாதா இன்று விசேஷமாக அனைத்து குழந்தைகளையும் தன்னுடைய சகயோகி ரூபத்தில் பார்த்துட்ருக்கிறாங்களாம். தந்தையினுடைய சகயோகி சொரூபத்தின் தன்னுடைய நினைவு சின்னத்தை தெரிஞ்சிருக்கீங்களா மற்றும் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. அது எதுன்னு கேட்குறாங்க. சகயோகி சொரூபமானது புஜங்களின் ரூபத்தில் காண்பிக்கப்பட்டிருக்கு. எப்படி விசேஷமாக காரியம் செய்வது? உடலினுடைய புஜங்கள் தான் இல்லையா? அதே மாதிரி பாப்தாதாவினுடைய காரியத்தில் காரியம் செய்யும் பொறுப்பாளர் ரூபத்தில் நீங்கள் அனைத்து குழந்தைகளும் இருக்கீங்க. எப்பொழுதும் தந்தையினுடைய சகயோகி, அதாவது தன்னை தந்தையினுடைய புஜங்கள் அப்படின்னு புரிந்து காரியம் செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க. புஜங்களிலும் வலது மற்றும் இடது இருக்குது. அதே மாதிரி காரியத்திலும் எப்பொழுதும் யதார்த்த ரூபத்தில் துணையாக இருக்கும் துணைவர்களை மற்றும் உதவியாளர்களையும் இவங்க என்னுடைய வலது கரங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி ஒன்று வலதுகரம், இன்னொன்று இடதுகரம். ஆனால் இருவருமே சகயோகிகள் தான். ஆகையினால சாக்கார பிரம்ம பாபாவின் அநேக புஜங்கள் பிரசித்தியானது. வலது கரம் அப்படின்னு யாரை சொல்கிறது? அனைவருமே கரங்களாக இருக்கீங்க. கரங்கள் இல்லாமல் எந்த காரியமும் நிறைவேற முடியாது. ஆகையினால இந்த சாக்கார உலகத்திலும் இந்த காரியத்தில் விரல் கொடுங்க அல்லது இந்த காரியத்தில் உதவிகரம் நீட்டுங்க அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அப்படி கை அப்படின்னா புஜம் மற்றும் விரல். இது சகயோகத்தினுடைய அடையாளம் பாப்தாதா சொல்கிறாங்க. நீங்கள் எல்லோருமே சகயோகிகள் தான், ஆனால் வரிசைக்கரமாக இருக்கீங்க. வலது கரத்தினுடைய விசேஷமானது எப்பொழுதும் தூய்மையானது, அதாவது சுத்தமானவராக மற்றும் உயர்ந்தவராக இருப்பாங்க. எப்படி ஏதாவது உயர்ந்த மற்றும் சுத்த காரியம் உடலினுடைய வலது கரம் மூலமாகத்தான் செய்யப்படுது இல்லையா? அதே மாதிரி பாப்தாதாவினுடைய சகயோகி வலதுகரமாக இருக்கிறவங்க எப்பொழுதும் வார்த்தையில், செயலில் மற்றும் தொடர்பில் உயர்ந்த மற்றும் சுத்த, அதாவது தூய்மையாக இருக்கிறாங்க. அதாவது எப்பொழுதும் உயர்ந்த காரியத்துக்காக தன்னை பொறுப்பாளர் அப்படின்னு புரிந்து நடந்துக்கிறாங்க. எப்படி புஜங்கள் மூலமாக காரியம் செய்விக்கும் சக்தி ஆத்மா, புஜங்கள் செய்கிறவங்க மற்றும் ஆத்மா செய்விப்பது.
அதே மாதிரி வலது கரமாக இருக்கும் சகயோகி எப்பொழுதும் செய்விப்பவர் தன்னுடைய தந்தையை நினைவில் வைத்து பொறுப்பில் இருக்கும் செய்பவராக ஆகிறார். தன்னை செய்விப்பவர் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. ஆகையினால அவங்களுடைய ஒவ்வொரு காரியத்திலும் விலகிய நிலை, அகங்காரமற்ற நிலை மற்றும் புது உலக படைப்பின் உயர்ந்த தன்மையாகிய பணிவுத்தன்மை போன்றவை நிரம்பியதாக இருக்கும். ஒவ்வொரு வினாடி ஒவ்வொரு எண்ணம் சம்பூர்ண பவித்திரமானதாக, அதாவது சுத்தமானதாக இருக்கும். அதைத்தான் உண்மை மற்றும் தெளிவானது அப்படின்னு சொல்கிறாங்க. வலது கரமானவங்க விசேஷமாக சக்திசாலியாக இருப்பாங்க. பார்க்க போனால் ஏதாவது சுமையான ஒன்றை தூக்குவதற்கு வலது கரம் மூலமாகத்தான் தூக்குவாங்க. அதே மாதிரி வலது கரமாக இருக்கக்கூடிய சகயோகி ஆத்மா எப்பொழுதும் உலக நன்மை, உலக மாற்றத்தினுடைய காரியத்தின் பொறுப்பின் சுமை, அதாவது பொறுப்பை மிக சுலபமான முறையில் தூக்க முடியும். அதாவது அவங்க தன்னை பொறுப்புள்ளவர் அப்படின்னு அனுபவம் செய்வாங்க. எப்பொழுதும் மாஸ்டர் சர்வ சக்திவானின் நிலையை அனுபவம் செய்வாங்க. வலது கரத்தின் விசேஷமாக அவங்க செய்யும் காரியத்தின் வேகம் மிக வேகமாக இருக்கும். அதே மாதிரி வலது கரமாக இருக்கும் சகயோகி ஆத்மாவும் ஒவ்வொரு பாடத்தின் தாரணையை மற்றும் நடைமுறை சொரூபத்தை கொண்டு வருவதில் தீவிரமாக முயற்சி செய்பவராக இருப்பாங்க. எப்பொழுதும் எவரடியாக இருப்பாங்க. இதுதான் வலது கரத்தினுடைய விசேஷம். இடது கரம் சகயோகியாக எப்பொழுதும் இருக்கிறாங்க. ஆனால் தூய்மையின் கூடவே தூய்மையின்மை, அதாவது எண்ணம், சொல் மற்றும் செயலில் சில நேரம் ஏதாவது அசுத்தமும் இருந்துடுது. அதாவது முழுமையான தூய்மையானவர் கிடையாது. முயற்சி செய்யும் வேகத்திலும் தீவிரத்தன்மை குறைவாக இருக்கும். செய்வாங்க, யோசிப்பாங்க. இடது அப்படின்னா தாமதமாக செய்கிறவங்க. உடன் இருப்பாங்க, காரியம் செய்வாங்க, ஆனால் முழுமையான பொறுப்பை எடுப்பதற்கு தைரியம் வைக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க பாப்தாதா. எப்பொழுதும் உற்சாகம், தைரியம் வைப்பாங்க, ஆனால் ஆதாரமற்றவர்களாக இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய நிலை வெகு காலம் வக்கீலினுடையதாக இருக்கும். சட்டத்தை அதிகமாக யோசிப்பாங்க, ஆனால் லாபத்தை குறைவாக அடைவாங்க. தனக்கு தானே நீதிபதியாக ஆக முடியாது. ஒவ்வொரு சின்ன விஷயத்திலும் முடிவான தீர்ப்புக்காக நீதிபதியினுடைய அவசியத்தை அனுபவம் செய்வாங்க. வலதுகரமாக இருக்கிறவங்க சட்டப்படி நடப்பவர்களாக இருப்பாங்க, நீதிபதியாகவும் இருப்பாங்க, ஆனால் வக்கீலாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க பாப்தாதா. இப்போது நான் வலதுகரமா அல்லது இடதுகரமா அப்படின்னு தன்னைத்தானே சோதனை செய்ய சொல்கிறாங்க. வக்கீலாக இருக்கிறேனா அல்லது சட்டப்படி நடப்பவனாக இருக்கிறேனான்னு சோதனை செய்ய சொல்கிறாங்க.
பாப்தாதாவுக்கும் இருவருமே சகயோகிகள் தான். எப்பொழுதும் தன்னை சகயோகி அப்படின்னு நினைக்கிறதுனால சகயோகியாக ஆகிடுறாங்க. செய்விப்பவர் பாப்தாதாவின் கருவியாக தன்னை செய்பவர் அப்படின்னு புரிந்து நடந்து கொண்டால் எப்பொழுதும் கவலையற்றவராக மற்றும் மகிழ்ச்சி நிறைந்தவராக இருப்பாங்க. அப்படி இன்று பாப்தாதா தன்னுடைய சகயோகி புஜங்களை பார்த்துட்ருக்கிறாங்க. அனைவருமே புஜங்கள் தான் இல்லையா? அனைவருடைய இதயத்தில் நாங்கள் அனைவரும் புது உலக படைப்பை செய்யக்கூடிய உலகத்தை மாற்றம் செய்கிறவங்க அப்படிங்கிற இந்த நல்ல எண்ணம் எப்பொழுதுமே இருக்காதா? எல்லோருடைய இதயத்தில் நாங்கள் எல்லோருமே புது உலக படைப்பை செய்யக்கூடிய உலகத்தை மாற்றம் செய்கிறவங்க அப்படிங்கிற இந்த நல்ல எண்ணம் எப்பொழுதுமே இருக்குதான்னு கேட்குறாங்க. உலக மாற்றத்துக்கு முன்பு தன்னை முழுமையாக மாற்றம் செஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. எவ்வளோ தன்னை மாற்றம் செய்வதில் குறை இருக்குமோ அந்த அளவு உலக மாற்றத்தினுடைய வேகமும் குறைவாக இருக்கும். தன்னுடைய மாற்றத்தின் மூலமாகத்தான் நேரத்தினுடைய மாற்றம் செய்ய முடியும். தன்னை பார்த்தீங்க அப்படின்னா தானாகவே நேரத்தை தெரிஞ்சிக்க முடியும். மாற்றம் செய்வதனுடைய நேரத்தின் கடிகாரம் நீங்கள் தான். அப்படி தன்னுடைய கடிகாரத்தில் நேரத்தை பாருங்க. முழு உலகத்தின், அதாவது அனைத்து ஆத்மாக்களினுடைய கவனம் இப்போ இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது அப்படின்னு பொறுப்பாளர் ஆகியிருக்கும் நேரத்தின் கடிகாரமாகிய உங்கள் மேல் இருக்குது. ஆகையினால இந்த பழைய உலகத்தின் நேரத்தை முடிவு செய்வதற்கு பொறுப்பாளராக தன்னை நினைத்து கொண்டே தன்னை முழுமையானவராக ஆக்குங்க அப்படிங்கிறாங்க பாப்தாதா. புரிந்ததான் கேட்குறாங்க. நல்லது. அந்த மாதிரி உலக மாற்றம் செய்பவர், இரவை பகலில் மாற்றம் செய்பவர், பழையதை புதியதாக ஆக்குபவர், பாப்தாதாவின் உயர்ந்த சகயோகி, அதாவது எப்பொழுதும் சகஜ யோகி, அந்த மாதிரி எப்பொழுதும் உலகத்துக்கு சேவை செய்பவர், உலகத்துக்கு நன்மை செய்யும் உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். டீச்சர்கள் சகோதரிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. கனெக்ஷன் மற்றும் கரெக்ஷனின் சமநிலை மூலம் அதிசயம். டீச்சர்களுக்கு விசேஷமாக இரண்டு விஷயங்களின் கவனம் வைக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த ரெண்டு விஷயங்கள் எது அப்படின்னா, மதுபனுடன், தந்தையுடன் மற்றும் தெய்வீக பரிவாரத்துடன் மரியாதை பூர்வமான கனெக்ஷன், அதாவது தொடர்பு இருக்கணும். மரியாதை பூர்வமான கனெக்ஷன் அப்படின்னா என்னென்ன எண்ணங்கள் மற்றும் காரியங்கள் செய்கிறீங்களோ அதை ஒவ்வொரு நேரமும் கரெக்ஷன் செய்வதனுடைய பயிற்சி உடையவராக இருக்கணும். இரண்டு விஷயங்கள், ஒன்று சரியான கனெக்ஷன் மற்றும் இன்னொன்று ஒவ்வொரு நேரமும் தன்னுடைய ஒவ்வொரு கரெக்ஷன் செய்வதிலும் கவனம். ஒருவேளை இரண்டு விஷயங்களிலும் ஏதாவது ஒரு விஷயத்தின் குறை இருந்தாலும் வெற்றி அடைபவராக ஆக முடியாது. கரெக்ஷன் செய்வதற்காக எப்பொழுதும் சாட்சியாக இருக்கும் நிலை தேவையாக இருக்கு. ஒருவேளை சாட்சியாக இருந்து கரெக்ஷன் செய்யலை அப்படின்னா யதார்த்த கனெக்ஷன் வைக்க முடியாது. ஆகினால ஒவ்வொரு விஷயத்தில் ஒவ்வொரு நேரமும் கரெக்ஷன் செய்கிறேனா அப்படின்னு இதை சோதனை செய்யுங்க அப்படிங்கிறாங்க பாப்தாதா. ஒன்று புத்தியினுடைய கரெக்ஷன், அதைத்தான் நினைவின் யாத்திரை அப்படின்னு சொல்கிறீங்க. இரண்டாவது ஸ்தூல காரியத்தில் வந்து கொண்டும் சாக்கார பரிவாரம் மற்றும் சாக்கார சம்பந்தத்தின் கனெக்ஷனில் வர்றது. இரண்டு கனெக்ஷனும் சரியாக இருக்கணும். சாக்காரத்தில் கனெக்ஷனில் வர்றதில் மரியாதை பூர்வமாக இருக்கணும். ஒருவேளை ஆன்மீக பரிவாரத்தின் கனெக்ஷன் ஆன்மீகத்திற்கு பதிலாக ஒருவேளை தேக அபிமானத்தின் கனெக்ஷன் இருக்குது அப்படின்னா அதுவும் யதார்த்த கனெக்ஷனாக ஆகலை. யார் கரெக்ஷன் மற்றும் கனெக்ஷன் செய்ய தெரிஞ்சிருக்கிறாங்களோ அவங்க எப்பொழுதும் ஆன்மீக போதையில் இருப்பாங்க. அவங்களுக்கு விலகி இருக்கும் நிலை மற்றும் அன்பாக இருக்கும் நிலையினுடைய சமநிலை இருக்கும். பாருங்க, எப்படி சமநிலையினுடைய விளையாட்டை காண்பிப்பதற்காக சம்பாதித்திருப்பதற்கான சாதனம் எவ்வளோ உருவாக்கி இருக்கிறாங்க. அதுதான் சர்க்கஸ். சமநிலையை அதிசய ரூபத்தில் காண்பிக்கிறாங்க அப்படின்னா இங்கேயும் ஒருவேளை சமநிலை இருக்குது அப்படின்னா அதிசயமும் ஏற்படும் மற்றும் சம்பாத்தியமும் ஏற்படும் சொல்கிறாங்க பாப்தாதா. ஒருவேளை கொஞ்சமாவது குறைவாக அல்லது அதிகமாக ஆயிடுச்சுன்னா அதிசயமும் ஏற்படுவதில்லை, வருமானமும் ஏற்படுவதில்லை. எப்படி ஏதாவது உணவு பலகாரம் செய்கிறாங்க, ஒருவேளை அதில் அனைத்து பொருட்களினுடைய சமநிலை இல்லை அப்படின்னா எவ்வளோதான் நல்ல பொருளாக இருந்தும் அதில் சுவை இருக்காது. அப்படி தன்னுடைய வாழ்க்கையும் உயர்ந்ததாக மற்றும் வெற்றிகரமாக ஆக்குவதற்காக சமநிலை வைங்கன்னு சொல்கிறாங்க பாப்தாதா. இன்னொரு விஷயம், எப்படி பிரச்சனையோ எப்படி நேரமோ அப்படி தன்னுடைய சக்திசாலியான நிலையை உருவாக்க முடிய வேண்டியது இருக்கும். ஒருவேளை சூழ்நிலை எதிர்க்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னா எதிர்கொள்ளும் சக்தியின் சொரூபமாக ஆயிடுங்க. ஒருவேளை சூழ்நிலை சகித்து கொள்வதற்கானதாக இருக்குது அப்படின்னா சகித்து கொள்ளும் சக்தியின் சொரூபமாக ஆகிடுங்க.
இந்த மாதிரியான பயிற்சி இருக்கணும்னு சொல்கிறாங்க பாப்தாதா. டீச்சர்கள் அப்படின்னாலே சமநிலை. எப்படி நேரமோ அப்படி சொரூபத்தை தாரணை செய்வதற்கான சக்தி இருக்கட்டும். அன்புக்கு பதிலாக ஒருவேளை சக்தியை தாரணை செய்கிறீங்க மற்றும் சக்திக்கு பதிலாக ஒருவேளை அன்பை தாரணை செய்கிறீங்க அப்படின்னா இதை என்னன்னு சொல்கிறதுன்னு கேட்குறாங்க. அதாவது எப்படி நேரமோ அப்படி சொரூபத்தை தாரணை செய்யும் சக்தி கிடையாது. ஆகையினால சேவையினுடைய ரிசல்ட்டும் வர்றதில்லை, மேலும் வெற்றியும் அடையிறதில்லை. ஒருவேளை நம்பர் 1 டீச்சராக ஆகணும்னா எந்த ஒரு தாரணையையும் முதல்ல தாங்கள் செய்யுங்க, பின்னாடி மற்றவங்களுக்கு சொல்லுங்கங்கிறாங்க பாப்தாதா. தான் செய்யலை ஆனால் மற்றவங்களுக்கு மட்டும் சொல்கிறீங்க அப்படின்னு இருக்க வேண்டாம். மற்றவங்களுக்கு என்ன டைரக்ஷன் கொடுக்குறீங்களோ அதை முதல்ல தன்னுள் இருக்குதா அப்படின்னு சோதனை செய்யுங்க. சகித்து கொள்பவராக ஆகுங்க அப்படின்னு மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்க. மற்றும் நீங்களே அப்படி இல்லை அப்படின்னா அவங்க டீச்சரே கிடையாதுன்னு சொல்கிறாங்க பாப்தாதா. டீச்சர் அப்படின்னா ஆசிரியர், அதாவது படிப்பை கொடுப்பவங்க. ஒருவேளை தானே அந்த படிப்பின் சொரூபமாக இல்லை அப்படின்னா அவங்கள யதார்த்த டீச்சர்னு சொல்ல முடியாது. ஆசிரியர் அப்படின்னா கல்வி சொரூபம் மற்றும் சமநிலை வைக்கிறவங்க அப்படிங்கிற இந்த ஸ்லோகனை எப்பொழுதும் நினைவில் வச்சுக்கிங்க. இப்போ தரமுள்ள டீச்சராக ஆகணும். அதிக அளவின் மேல் உங்களுடைய பார்வை செல்ல வேண்டாம். தரமுள்ளவர் தான் அனைவருடைய நன்மைக்கு பொறுப்பானவராக ஆக முடியும். ஆகையினால இப்போது டீச்சரினுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டியது கிடையாது, ஆனால் தரத்தை அதிகரிக்கணும். புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. வரதானம், அன்பின் கடலில் மூழ்கி என்னுடையது என்பதனுடைய அழுக்கை அகற்றக்கூடிய தூய்மையான ஆத்மா ஆகுக. தூய்மையான ஆத்மா ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா பாபானுடைய அன்பு கடலில் மூழ்கி என்னுடையது அப்படிங்கிற அழுக்கை அகற்றிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னுடையதுங்கிறது அழுக்கு, அந்த அழுக்கை நீக்கிடணும். அன்பு கடலில் மூழ்கி தான் அதை நீக்க முடியும்னு சொல்கிறாங்க. யார் எப்பொழுதும் அன்பு கடலில் மூழ்கி இருக்கிறாங்களோ அவங்களுக்கு உலகத்தின் எந்த ஒரு விஷயத்தின் உணர்வு இருப்பது கிடையாது. அன்பில் மூழ்கி இருப்பதின் காரணத்தினால அவங்க அனைத்து விஷயங்களில் இருந்தும் சுலபமாகவே விலகிடுறாங்க. இவரோ தன்னையே மறந்திருக்கிறார் அப்படின்னு பக்தர்களுக்காக சொல்கிறாங்க. ஆனால் குழந்தைகள் எப்பொழுதும் அன்பில் மூழ்கி போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு உலகின் நினைவு இருப்பது இல்லை. என்னுடையது என்னுடையது அப்படிங்கிற அனைத்தும் முடிஞ்சிருது. அநேக என்னுடையது என்பது அழுக்காக்கிடுது.
என்னுடையவர் ஒரு தந்தை அப்படின்னா அழுக்கு முடிஞ்சிருது, மேலும் ஆத்மா தூய்மையாக ஆயிடுது. ஸ்லோகன்: புத்தியில் ஞான ரத்தனங்களை கிரகிப்பது மற்றும் கிரகிக்க வைப்பது, இதுதான் புனித அன்னப்பறவை ஆவது. புத்தியில் ஞான ரத்தனங்களை கிரகிப்பது மற்றும் கிரகிக்க வைப்பது தான் புனித அன்னப்பறவையாக ஆவதுன்னு சொல்கிறாங்க பாப்தாதா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.